டைட்டில் எழுதியது எஸ்ஏசி தான். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
நீங்க எழுதுன, நீங்க உங்களோட டைட்டில் சார் அது.
ஆமாம், என்னுடைய டைட்டில் ஹீரோவாக நடித்த படம்.
கடைசி படத்துக்கும் அதான் டைட்டில்னு சொல்றாங்க.
நானும் அதான் கேள்விப்பட்டேன்.
முதல் மாநில மாநாட்டுல அவர் பேசுறதுக்கு முன்னாடி கீழே இறங்கி வந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போய் பேசினாரு. ஆனா வீடியோல பார்க்கும்போது கொஞ்சம் நீங்க emotional ஆன மாதிரிலாம் தெரிஞ்சுது.
அவர்தம் தாய் தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கச் செல்கிறார்.
தாய் தந்தையை மறக்காமல் அந்த நிகழ்வு அத்தனை பேருக்கு நடுவில் அவர் வந்து நம்மகிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு போகிறாரு அப்படின்றது வந்து உங்களை மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் அது ஒரு பாடம் தானே.
யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நம்ம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடி இருக்கும்.
சமூக சேவகனா வந்து அவர் நிற்கிறாரு, இத்தனை இளைஞர்களுக்கு தளபதியாக வந்து நிற்கிறாரு அப்படின்னு அந்த மேடையில் பார்க்கும்போதே எனக்கு வந்து இப்போ நடிகர்கள் சினிமாவுக்கு வரக்கூடாது, அரசியலுக்கு வரக்கூடாதுன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்களும் ஓட்டு போடுற ஒரு மக்களுக்கு ஏதோ பண்ணணும்னு நினைக்கலாம்ல, நினைக்கிறது மாத்திரம் இல்லை, பண்ணணும் இல்லை. அப்படி பண்ணணும் அப்படின்னு அவர் வந்திருக்காருல்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம், சந்தோஷமான விஷயம் தானே.
உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும் உங்களோட உறுதியா நிற்பேன்.
சும்மா போகலாம், கேரமில் உட்காரலாம், ஏசியில் இருக்கலாம், நடிக்கலாம், சம்பளம் வாங்கலாம், வீட்டில் இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். இல்லை, அதை விட்டுட்டு இல்லை நான் மக்களுக்காக உழைக்க போகிறேன், மக்களுக்கு நல்லது பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சி ஒருத்தர் வர்றாருன்னா எவ்வளோ பெரிய சந்தோஷம் வர. அப்பனா
அவரோட பேச்சுல நீங்க ரசிச்ச விஷயம் எது சார்?
ஒரு சீனை கொடுத்தா இந்த சீனை எப்படிலாம் நம்ம டெவலப் பண்ணி நடிக்கணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப மெனக்கெடுவார். அதே மாதிரி அவர் அரசியலுக்கு வரும்போது தன்னை தயார்படுத்திக்கிட்டு தானே வரணும். அதை தயார்படுத்திக்கிட்டாரு அப்படின்றத உறுதிப்படுத்திய ஒரு மேடை தான் அந்த மேடை.